அடியே அடியே பொம்பள புள்ள, அடி பொம்பளைக்கு புல்லு, பொம்பளைக்கு உள்ளு, ஆம்பளைக்கு வெளியே தாண்டி. லூசு முண்டை. ஏய், இங்க பாரு, என்ன நீ பெரிய ஆட்டக்காரியா? ஏய், ஆடி பார்க்கலாம் மோதி பார்க்கலாம்னு முடிவு பண்ணிட்ட. அண்ணே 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 அண்ணே, அமைதி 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 அமைதி. தம்பி, உன் காலை தொட்டு ஊம்புறேன், கம்முட்டுரு, கொஞ்சம் கம்முட்டுரு. ஆமா.
Hello hello hello, mic test.
ஏய், இருடா mic.
Hello hello hello. அப்படியா? அப்படி பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. டேய் ஆமா, அண்ணே அப்படி பரவாயில்ல பாப்பா.
ஏப்பா?
ஏய், இங்க பாரு.
ஏய், நீ பெரிய ஆட்டக்காரனா?
நீ பெரிய ஆட்டக்காரியா? நீ பெரிய பாட்டுக்காரியா?
நீ பெரிய பாட்டுக்காரனா?
இங்க பாரு.
ஏய்,
இங்க இருக்கிற ஆம்பளை கூட்டத்துல எல்லாத்தையும் பாத்துக்க.
சரி.
உங்க அம்மால எல்லாம் சேர்ந்து போட்டாங்கன்னு வைக்கி என்ன ஆகும்?
போட்டாங்கன்னா என்ன ஆகும்?
உன் சப்பட்டை தெரிச்சு போயிரும்.
ஏய், நல்லா போடுவாங்களா?
ஏய், அப்படியா?
ஆமாண்டா.
இப்ப ஓ போட சொல்றேன் பாரு. அண்ணா, எல்லாரும் ஓ போடுங்க. எல்லாரும் ஓ போடு.
கேட்கல கேட்கல என் பாப்பா. ஏய் சேகரே, கேட்கல கேட்கல என் பாப்பாவுக்கு கேட்கல.
அண்ணே, அவ கிடக்குற தூங்கு மூஞ்சி முண்டை, அவ பாப்பாக்காரி பல்லுக்காத
ஏய்
அட இருடா லூசு புண்டை. டேய், இங்க பாரு,
ஏய்
நீ என்ன லூசு முண்டை மாதிரி இங்க வந்து நொட்டுக்கிட்டு கிடக்குற, உள்ள வந்து நில்லு. ஆமா, இங்க பாரு. ஏமா ஏய், இங்க பாரு.
ஏய்,
இப்ப பாக்கல, கேட்கலையா?
ஆமாண்டா
கேட்கல கேட்கல உன் பாப்பாவுக்கு.
கேட்கல.
அண்ணே, பாப்பாவுக்கு கேட்கற மாதிரி ஓ போடு. பாத்தியா?
பார்த்தனே பார்த்தனே.
பாத்தியா? எங்க உன் தூங்க மூஞ்சி முண்டை ஒரு ஓ போட சொல்லு. அண்ணே, எல்லாரும் ஓ போட்டீங்கல்ல? எல்லாரும் ஓ போட்டீங்கல்ல? இப்ப அவன் ஓட்டையில போடுங்கண்ணே. பாப்பா இங்க பாரு, இங்க பாரு, நாங்கெல்லாம் மோசமான ஆளு,
ஏய், நான் மோசமான முக்கியமான ஆளுடா.
மோசமான ஆளு, நாங்க மாசமாக்கி விட்டுருவோம். இங்க பாரு.
ஆவாதுடா சேகரே.
ஐ,
ஏய்,
நீ என்ன பெரிய ஆட்டக்காரன்ற?
நீ ஆமா, நான் தான்டா பெரிய ஆட்டக்காரி.
நீ பெரிய ஆட்டக்காரன்ற, நான் பெரிய ஆட்டக்காரன்றேன்.
ஆமா
அப்ப ரெண்டு பேருக்கு மோதி பாத்துடலான்ற.
சரி, மோதி பாத்திரலாம்.
மோதி பாப்பமா?
பாப்போமே.
ஆடி பாப்போமா?
ஆ பாப்போமே.
பாடி பாப்போமா?
ஏய், என் வீட்டு பாடி நீ ஏன்டா பாக்குற?
அது கிடக்கட்ட, உன் வீட்டு உப்பு புரிஞ்ச பாடி புண்டை அவன் பாப்பா உம்மால வாக்க. டேய், இங்க பாரு. ஏ நிலா காயுது, நேரம் நல்ல நேரம் பல சப்புது. டேய் டேய் டேய், மாட்டிக்கிச்சே மாட்டி. கை கொடு. உனக்கு சம்பளம் இல்லை. என்ன உனக்கு சம்பளம் கிடையாது, போ, மூடிட்டு போ. அந்த பிள்ளை பண்ண இல்லை, அதோட உனக்கு சம்பளம் முடிஞ்சு போச்சு, போ. பரவாயில்ல இருக்கட்டும். பாப்பா, நீ பெரிய ஆட்டக்காரன்ற.
ஏப்பா நீ ஆமா ஆ நீ பெரிய ஆட்டக்காரன்ற
நானும் பெரிய ஆட்டக்காரன்றேன். இங்க இருக்கிற ஆம்பளை எல்லாத்தையும் பாத்துக்க.
பாத்துட்டனே.
இங்க பாரு, மோதி பார்க்கலாம் முடிவு பண்ணிட்ட.
ஏய் ஆமாண்டா.
இங்க பாரு, வந்துட்டா பாரு, அவசாரி மண்டை.
ஏய் மோதி பாக்கல பாப்பா தீபியாவோட இதை பாக்குறீ என்ன?
என்னது உன் வீட்டு இதை பார்த்தாலே அவன் கிளு கிளுன்னு தான் கிடக்கும்.
ஏதோ இந்த பிள்ளை இல்ல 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 இந்த ரெண்டு பிள்ளைங்களும் சின்ன பிள்ளைங்க ஏமாத்திட்டு இருக்கியா?
ஏய், நீ பெரிய ஆட்டக்காரு.
ஏத்தி ஏழ விடணும் குடும்பமே. ஏய் அடிக்கிற அடியில அடி உடஞ்சு போயிடும். உன் குடும்பமே என் கொண்டையை முடிச்சுக்கிட்டு ஆடும்.
அடிச்ச நான்லாம் அடிக்கிற அடியில உனக்குள்ள பாயாசம் ஒழுகுறோம், போயிரு அங்கிட்டு.
ஏய் உன்ன மாதிரி எத்தனை பேரை நாங்க பாத்துருக்கோம்.
ஏய்,
போட போட என் பொட்டியாட்டம்
உன்னைய மாதிரி எத்தனை பேரை போடுறேன் போறேன்னு தாட்டா காட்டிட்டு வந்துருப்பேன், போடி அங்கிட்டு. ஏய் ஏய், அப்ப மோதி பார்க்கலாம் முடிவு பண்ணிட்ட.
வாட.
மல்லிகை முட்டு மனச தட்டு. என்ன பிளாஸ்டிக் பூ புண்டைய வச்சுக்கிட்டு வந்திருக்க?
எங்க அம்மா எனக்கு இதுதான் எப்பவுமே வாடாது.
இதுதான் வாடாதா?
எங்களுக்கு வாடாம இருக்கிறது தான் பிடிக்கும்.
வாடா மல்லி பூவு கொடுத்துருக்காங்க. அண்ணே, இந்த பிள்ளைய பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா வருது? அப்படி எப்படி தெரியுமா இருக்குது? மழையிட காத்து அள்ளி இருக்கு, காலி செய்ய நேத்து சொல்லி இருக்கு. மழையிட காத்து அள்ளி இருக்கு, காலி செய்ய நேத்து சொல்லி இருக்கு. இது கால காலமா மடி தாயும் காலமா, இது கால காலமா மடி தாயும் காலமா. நல்ல பூச்சூடு நல்ல பாய் போடு, அடவாட காத்து சூடு ஏத்துது. பொட்டு வச்ச மல்லிகை முட்டு பொத்திருச்சு வெக்கத்தை விட்டு, பொட்டு வச்ச மல்லிகை முட்டு பொத்திருச்சு வெக்கத்தை விட்டு. பேசி பேசி ராசியானது மாமன் பேர சொல்லி சொல் ஆளானது ரொம்ப நாளானது. பொத்தி வச்ச மல்லிகை முட்டு பொத்திருச்சு வெக்கத்தை விட்டு. ஆத்துக்குள்ள நேத்து உன்ன நினைச்சேன், மித்த நேரம் போக மஞ்ச குளிச்சே. ஆத்துக்குள்ள நேத்து உன்ன நினைச்சேன், மித்த நேரம் போக மஞ்ச குளிச்சே. கொஞ்சம் மறந்து பார்க்கவா இல்ல முதுகு தேட்டவா, கொஞ்சம் மறந்து பார்க்கவா இல்ல முதுகு தேட்டவா. அது கூடாது இது தாங்காது, சின்ன காம்புதான பூவு தாங்குது.
கொத்தி வச்ச மல்லிகை முத்து கொத்தி வச்ச எண்ணத்தை விட்டு. Oh my God, yes yes yes, oh yeah.
ஏ சேகர, விட்டா போட்டுட்டே இருப்ப போல.
இல்லம்மா, இந்த மாதிரி படம் பார்த்து பார்த்து பழகி போயிடுச்சு, வேற ஒண்ணும் இல்லை.
இதே வேலையா தான் இருப்பியா வீட்ல?
ஏன் உனக்கு அப்ப இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்கணும், நீ இந்த வேலையாத்தான் இருப்ப போல தெரியுது.
ஏய், எங்க குடும்பமே பேரு ஒரு காலத்துல ஓஹோன்னு வாழ்ந்த குடும்பம்.
உங்க குடும்பமே ஒரு ஓ குடும்பம்னு இதுலயே தெரியுது.
ஏய், நான் அப்படி இல்ல.
நீ அப்படி இல்ல, நீ ரொம்ப நல்ல பிள்ளை.
என்ன பொத்தி பொத்தி எங்க அம்மா உள்ளுக்குள்ளே வச்சு வளர்த்தாங்க.
பொத்தி பொத்தி வல்ல வாமா, உன்னையும் தெரியுதுங்க வாமா. ஏய், இவங்க தாமா, இவங்க தான் இந்த செட்டோட ஓனர்
நீ இப்படியே இன்னுமே பேசுறேன்னா எங்க அம்மா நான் ஆட வைக்காத கூட்டிட்டு போயிடும்.
அப்படின்ற.
ஒரு அளவுக்கு தான் ஆடணும்.
அப்படியா?
ஓவரா லிமிடெட் தான் அறுத்துருவேன்.
இங்க பாரு, எங்களுக்கெல்லாம் ஓவரா ஆடும். இங்க பாரு,
பாக்கலாமா? இல்ல இல்ல, அப்படி ஒண்ணு சந்திரமாவை இழுச்சே இல்ல. வாடா, மோதி பாக்குறே இல்லையா விட்டு.
ஜாமான பாக்கலாமா? பாத்துக்கிறியா?
வா வா.
ஏய் ஏய்,
ஏய் ஏய்,
அப்படி அண்ணே, இன்னைக்கு இவ்வளவு நம்மான ஒரு கை பாத்துடலாமே, பாத்துடலாமா? எல்லாம் வீடியோ எடுக்கிறீங்களா? பார்த்து போய் காலையில கை முட்டி அடிங்க போய். அப்புறம் என்னத்துக்கு வீடியோ எடுக்கிறீங்க? காலையில பார்த்துட்டு போய் பாத்ரூம் போகும்போது உட்காந்துக்கிட்டு ஜனகன மன்னாதி நாயக அப்படிலாம் பண்ணிடாதீங்க. அப்படி பரவாயில்ல. ஏய் ஏம்மா பாப்பா, நீ பெரிய பொம்பளை பிள்ளையா?
ஏண்டா நீ என்ன பெரிய ஆம்பளை பிள்ளை?
அக்கா தங்கச்சி நீங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
மொத்தம் 6 பேர் வந்திருக்கோம்.
6 பேர் வந்திருக்கீங்களா?
ஆமா,
என் கண்ணுக்கு 3 பேர் தான் தெரியுறீங்க.
இங்க பாரு, அடி பார்வை பார்க்காத, கொஞ்சம் மேல் பார்வையும் பாரு.
அவ கிடக்கிற பொக்கவாய் கிளவி, பல்லு இல்லாத கிளவி.
ஏய் பாரு, நானு உங்களை மாதிரி பலப்பற்ற கிடையாது.
யாரு? சே அப்படின்றா.
நான்லாம் ஒண்ணுலதான் செய்வேன்.
டேய் ஏய் ஏய் சும்மாடா, டேய் ஏய் சும்மாடா, ஏய் ஏய் அமைதியர்றா, அமைதியர்றா, உள்ள போடா, உள்ள போடா, அமைதியா போடா.
ஏ வேணா, அது அழுவி போனது. நான் உனக்கு ஃப்ரெஷ்ஷா வாங்கி தரேன். ஏ அவன் வேண்டாம், அவன் அழுவி போன கொலகலத்தை வாழைப்பழம். உனக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கிறத வாங்கி தரேன்.
அவ கிடக்கிற பொக்கவாய் கிளவி. ஏய் ஆமா, நீ யாரு?
தூங்கு, தூங்குடி தூங்குடி.
ஏய் அமைதியர்றா, அமைதியர்றா, உள்ள போடா உள்ள. ஆமா, நீ யாருகிட்ட பேசுற?
நான் என் தங்கச்சிகிட்ட பேசிட்டு இருக்கேன்.
உன் தங்கச்சிகிட்ட பேசுறியா?
ஆமா,
உன் தங்கச்சி பேர் என்னது?
அகலம்மா.
அகலம்மாவா?
ம்,
அவ அவள அகலமாவா இருக்கிறா?
ஆமா.
பக்கவாய் கிடக்கா, அவ கிடக்கிற தூங்கும் கொஞ்சம் முண்டை.
ஏய், அதுக்காக என்ன ஓண்ட விரிச்சிட்டா காமிக்க முடியும்?
நான் யாருகிட்ட பேசினேன் தெரியுமா? நான் யாருகிட்ட பேசினேன்?
ஏ, நீ யார்கிட்ட பேசுற? இருக்கிறது ஒன்றரை ஜான் இல்ல, நீ இவ்வளவு வாய் பேசுற.
தொடுமா, இன்னும் நல்லா இருக்குது.
சி,
ஏய் இங்க பாரு, நான் யாருகிட்ட பேசினேன் தெரியுமா?
யாருகிட்ட?
என் நம்பிக்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன். என் நம்பி பேர் என்ன தெரியுமா?
உன் தம்பி பேர் என்ன?
ஒத்த கண்ணு சிவராமே.
ஆ?
ஏய் இருமா,
உன் நம்பிக்கை ஒத்த கண்டுதான் இருக்கா?
மத்த மனுஷங்க மாதிரி ரெண்டு கை ரெண்டு கால்ல என் நம்பிக்கை கிடையாது.
அப்புறம்
ஒரே ஒரு உடம்பு, ஒரு மண்டை, ஒரு கண்ணு மட்டும்தான் இருக்கும்.
ஆஹா,
ஒரு மண்டை மட்டும்தான் இருக்கும்.
நீ பேசிட்டு இருக்க, அவன் தொழில் அங்க செஞ்சுட்டு இருக்கான்.
என் நம்பி நான் சொன்னேன் இல்ல, அவன் தம்பியை வச்சு வேலை பார்த்துட்டு இருக்கிறான், வேற ஒண்ணும் இல்ல. இங்க பாரு, ஏமா ஏய், ஏமா ஏய், இங்க பாருமா, ஏய் I love you பாப்பா. அப்படி அப்படியே உங்களை பார்க்கும்போது எனக்கு லவ்ல
இதுல விடுங்க, எதுலயா ஒண்ணு விடுங்க.
இதுல விடட்டுமா? அதுல விட்டேன்னா நான் வந்து முந்தா நாளைக்கு வந்து இப்படி இந்த மாதிரி கிடக்க வேண்டியதுதான். இங்க பாரு.
நம்ம கிட்ட அப்படி கொடிய வியாதியெல்லாம் இல்ல.
ஆமா, இதுக்கு பேர் என்னது?
எப்பவுமே இது கொஞ்சம்
இதுக்கு பேரு கொஞ்சம், இதுக்கு பேரு அதுக்கு எதுக்கு பாவாடைன்னு பேரு வந்துச்சு?
பாவட. எனக்கு என்ன தெரியும், எல்லாரும் சொல்றாங்க, நானும் சொல்றேன்.
நான் சொல்லட்டுமா? அந்த பாவப்பட்ட இடத்த மறைக்கிறதுனால அதுக்கு பாவாடைன்னு பேர் வந்திருக்கு.
சரி, அறிவட முட்டாபல, உன் புத்திக்கு யோசனைக்கு என்ன திங்கிற?
நான் வந்து காலையில வந்து நல்வரு ஹோட்டல்ல வெண்பொங்கல் சாப்பிடுவேன். குண்டத்தூர் ஹோட்டல்ல வந்து பால் பொங்கல் சாப்பிடுவேன். நைட்டு வந்து என்ன பொங்கல் சாப்பிடுவேன் தெரியுமா? இடியாப்பம்லாம் சாப்பிட மாட்டேன். ஊம் பொங்கல்.
இன்னுமே அது சாப்பிடாத, என்கிட்ட சொல்லிருவேன், மைக்கா இருக்கான் பாரு.
இல்லம்மா, ஊம் பொங்கல் என்னன்னு கேட்டேன். பரவாயில்ல, இங்க பாரு, பூஜி குருமா சாப்பிடுவியா? பரவாயில்ல. அப்படி
அத நீ சாப்பிடு, உனக்கு புத்தி.
அப்படின்ற அப்படி உங்களை பார்க்கும்போது எனக்கு லவ்ல எப்படி தெரியுமா வருது?
விடு விடு.
அப்படியே லவ்ல லவ்ல தந்தான நானா நானா தந்தானா நானா நானா வந்தேனா வாரேனு நானா தஞ்சை அந்தோணி அவர் பார்த்த ஆட்டைய போட்டு திண்டுக்கல் சேகர் பாடி வாரேனா.
ஏய்,
நல்லா இருக்கு, பரவாயில்ல.
என் பொண்ணுடா அத.
ஏய் உனக்கு என்னம்மா?
ஏண்டா?
தனனா தன தனனா தன தந்தன தந்தனா தனனா தன தனனா தன தந்தன தந்தனா தனனா தன தனனா தன தந்தன தந்தனா தனனா தன தனனா தன தந்தன தந்தனா. ஆ ஆ உனக்கர ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். உனக்கர ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். தனனா தன தனனா தன தந்தன தந்தனா தனனா தன தனனா தன தந்தன.
ராபகல தூக்கமில்ல ராசாத்தி உன்னனப்பு போத்தி படுத்தாலும் போகவில்லை ஊஞ்சிருப்பு. தந்தன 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 தந்தன. ராப்பகல தூக்கமில்ல ராசாத்தி உன்னனப்பு போத்தி படுத்தாலும் போகவில்லை ஊஞ்சிருப்பு. அடி நீ இருந்தா போதும் அடி நித்தம் ஒரு பாத்தேழுத கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிற பக்கம் வந்தாக்கா ஆனால் பார்வை ஏனோ பார்க்கிற. போட்டு நீ இருந்தா, நீ இருந்தா, ஓ, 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 ஓ. நீ இருந்த போதும் அடி நித்தம் ஒரு பாட்டை எழுத கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிற பக்கம் வந்தாக்கா அண்ணன் பார்வை ஏனோ பார்க்கிற. உனக்கர ஓரத்தில உனக்காக காத்திருக்கேன் உன்னால் கண்டால் பின்னால் மறைகிற பக்கம் வந்தாக்க ஆனால் பார்வை ஏனோ பார்க்கிற. தனனா தன தனனா தன தந்தன தந்தனா தனனா தன தன்னனா தன தந்தன தந்தனா. ராப்பகல தூக்கமில்ல ராசாத்தி உன்னனப்பு போத்தி படுத்தாலும் போகவில்லை ஊஞ்சிருப்பு. தந்தன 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 தந்தன. ராப்பகல தூக்கமில்ல ராசாத்தி உன்னனப்பு போத்தி படுத்தாலும் போகவில்லை ஊஞ்சிருப்பு. தாய்மடியை தேடுகின்ற பிள்ளை போல உன்மடியே அன்பாத்தானே நானும் கேட்கிறேன் நீ தருவேன்னு நான் சந்தோஷமா எழுதி பாடுறேன். தாய்மடியை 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 தேடுகின்ற பிள்ளை போல உன்மடியே அன்பா தான் அன்பா தானே நானு நீ தருவேன்னு சந்தோஷமா எழுதி பாடுறேன். அன்பா தானே நானு கேட்கிறேன் நீ தருவேன்னு சந்தோஷமா எழுதி பாடு.
எங்கேயுமே பார்த்ததுல இந்த மாதிரி ஏண்டி இந்த கொடுமை?
இப்பதாம்மா நல்லா இருக்கு.
ஏய், நீ இத்தனை பாட்டு பண்ணல, எங்க அம்மா ஒரு பாட்டு பாடுவாங்க பாரு. போடா பொட்டேட்டோ. சந்திரம்மா எங்க இருந்தாலும் ஒரு பாட்டு பாடு.
மச்சான் மச்சான் ஆசை மச்சான்
அப்படி போடு ஆத்தூர் சந்திரான கொக்கா போடு.
எப்பத்தான் வருவீங்க?
உள்ளம் எங்குது? அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. ஆணா இருக்கட்டும், பெண்ணா இருக்கட்டும், திருநங்கையா இருக்கட்டும், யார்கிட்ட என்ன டேலண்ட் இருக்குன்னு அதான் முக்கியம். ஏ மச்சான் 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 மச்சான், ஆசை மச்சானே, இந்த அழகு சில உன் மேலதான் நேச வச்சேனே. ஏ மச்சான் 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 மச்சான், ஆசை மச்சானே, இந்த அழகு சில உன் மேலதான் நேச வச்சேனே. நான் பொட்டு வச்ச பூ முடிஞ்ச புடவுக்காகத்தான் கண் விழிச்சு காத்திருந்தே வரவுக்காகத்தான். எப்பதான் வருவீங்க? உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. எப்பதான் வருவீங்க? உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. ஏய், மச்சான் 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 மச்சான், ஆசை மச்சானே, இந்த அழகு சில உன் மேலதான் நேச வச்சேனே. உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரந்தா, நான் தூங்கி ஆனதையா பலகாலந்தா. உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரந்தா, நான் தூங்கி ஆனதையா பலகாலந்தா. ஏன் உடல் உசுருமா ஒட்டிக்கொண்ட மாமனே, என்ன கட்டி கழிச்சாலும் எனக்கு காவலே. ஒரு சித்திர மாசத்தில் நித்திர பதிக்க நித்த முச்சினால பட்டியல தேடுது.